அடுத்தடுத்து மக்கள் எல்லாருக்குமே கிடைச்ச ஆறு மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் ஆதாரம். இதன் காரணமா அப்படியே தலைமறைவு ஆயிருக்காங்க Senthil balaji, அன்பில் மகேஷ், அதே போல கரூர் திமுக கேங் எல்லாருமே ஒரே நாள்ல கப்புச்சிப்புன்னு எல்லாருமே தலைமறைவு ஆயிருக்காங்க. சோ அப்படி ஒட்டுமொத்த திமுக கேங்கு கும்பல் எல்லாருமே சிக்கிற மாதிரி என்னென்ன ஆறு முக்கியமான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. stalin அவரே இதை கேட்டு தற்போது ஆடி போயிருக்காரு, அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காரு. சோ அந்த ஆதாரங்கள் எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது கடந்த சனிக்கிழமை இரவு நடந்த அந்த மோசமான சம்பவம் நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே என்னைக்குமே மறக்க முடியாத ஒரு கருப்பு சுவடாக தான் இருக்கு. இந்த மோசமான சம்பவம் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் vijay அவர் ஃபர்ஸ்ட் நாமக்கல்லுக்கு அவர் மத்தியானமே வந்திருக்கணும், கரூருக்கு அவர் சாயந்தரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கணும். vijay அவர்கள் காலதாமதமா வந்ததாலதான் இந்த மிகப்பெரிய துயரமான சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு vijay அவருடைய ஹேட்டர்கள், முக்கியமா திமுகவினர்கள் எல்லாருமே தொடர்ந்து நேரடியான குற்றச்சாட்டை vijay அவர் மேல தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா இப்ப vijay அவர்கள் லேட்டா வந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா நிறைய ஆதாரங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. vijay அவர் மேல தப்பு இல்ல, இது திட்டமிட்ட சதித்திட்டம், திமுகவினர்கள் செஞ்ச வேலை அப்படின்னு நிறைய ஆதாரங்கள் ஒன்னின் பின் ஒன்னாக கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுல முக்கியமான ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, vijay அவர் கிட்டத்தட்ட கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக சனிக்கிழமை சனிக்கிழமை அவர் தமிழகம் முழுக்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா இது வரைக்கும் நடந்த எந்த ஒரு இந்த ரோட் ஷோ பிரச்சாரத்திலையுமே vijay அவருக்கு நெகட்டிவான அதிர்வலை மக்கள் கிட்ட இருந்து வந்ததே கிடையாது. உதாரணத்துக்கு கரூர்ல அவர் பேசிக்கிட்டு இருக்கப்ப அவர் மேல தண்ணீர் பாட்டில் அதே போல செருப்பு வீசப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி vijay அவர்கள் போன எந்த ஒரு பிரச்சாரத்திலையுமே அவருக்கு எதிராக இந்த மாதிரி எந்த ஒரு கல்வீச்சோ செருப்பு வீச்சோ இல்ல தண்ணீர் பாட்டில் யாருமே அவர் மேல வீசினது கிடையாது. ஆனா கரூர் பிரச்சாரத்துல மட்டுமே பாத்தீங்கன்னா vijay அவருக்கு பிளான் பண்ணி இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி வேலை நடந்திருக்கு, vijay அவருக்கு எதிராக யாரோ செயல்பட்டிருக்காங்க கரூர்ல அப்படின்னு சந்தேகம் எழுப்பும் விதமாக vijay அவர் மேல தூக்கி வீசப்பட்ட செருப்பு தண்ணீர் பாட்டில்களை பாக்குறப்ப நிச்சயமா மக்கள் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த சந்தேகம் என்னமோ வரதான் செய்யுது. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நடந்த எந்த ஒரு பிரச்சாரத்திலையுமே மக்கள் அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டது இல்ல. ஆனா vijay karur பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னா மக்கள் அவங்களுக்குள்ளேயே அங்கங்க சண்டை போட்டுக்கிற மாதிரியான, அதாவது மக்கள் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிற மாதிரி தள்ளு முள்ளு கல்வீச்சு நடந்திருக்கு. இந்த மாதிரியான ஒரு மோசமான சம்பவம் எல்லாமே கரூர்ல மட்டும்தான் நடந்திருக்கு. வேற எந்த மாநிலத்திலையுமே vijay அவர்கள் போன எந்த ஒரு இடத்துலயுமே இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கவே இல்லை. சோ இதுவும் பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துக்கு உள்ள சில திமுகவினர்கள் விஷமிகள் அவங்க நுழைஞ்சிருக்கலாம் அப்படின்னு மக்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தி தற்போது வெளியே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, சந்தேகப்படவும் ஆரம்பிச்சிருக்காங்க திமுக மேல. சோ இது எல்லாத்தையும் விட திமுக மேல நேரடியாக ஒரு சந்தேகம் எழக்கூடிய விஷயத்தையும் பாத்தீங்கன்னா அன்று இரவே திமுகவினர்கள் அவங்க செஞ்சிருக்காங்க. அதாவது திமுக அவங்களுடைய குடும்ப பத்திரிகையா இருக்கிற சன் டிவி நியூஸுக்கு அவசர அவசரமா ஒரு நபர் பாத்தீங்கன்னா அவரு பேட்டி கொடுக்குறாரு. அதாவது vijay வந்து அவர் அரசியல் கட்சி துவங்குறதுக்கு அருகதை இல்லாதவர். இங்க வந்த கூட்டம் எல்லாமே அவர் ஒரு சினிமா நடிகர் அப்படின்னு தான் பார்க்க வந்திருக்காங்க. ஆனா அந்த கூட்டத்தை கூட அவருக்கு கட்டுப்படுத்த தெரியல. அவர் ஒரு அரசியல் தலைவராக வர்றதுக்கு அருகதை அற்றவர் அப்படின்னு சன் நியூஸுக்கு அந்த கும்மல்லையும் பாத்தீங்கன்னா தேடி பிடிச்சி இந்த நபர் பேட்டி கொடுக்குறாரு. ஸோ பேட்டி கொடுக்குற அந்த நபர் யாரு அப்படின்னு நம்ம அவருடைய போட்டோ டீடைல் பயோடேட்டா எல்லாமே எடுத்து பார்க்கறப்ப அந்த நபர் செந்தில் பாலாஜி அவருடைய ஆதரவாளர் அந்த கூட்டத்துக்கு உள்ள இருந்திருக்காரு அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. சோ ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா செருப்பு வீசியிருக்காங்க, கல் வீசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடியே இந்த வீடியோல சொல்லியிருந்தோம். அது எல்லாமே நிரூபணம் ஆகிற மாதிரி செந்தில் பாலாஜி அவருடைய ஆதரவாளர் அந்த கூட்டத்துக்கு உள்ளே இருந்திருக்காரு. சன் நியூஸுக்கு இந்த கலவரம் எல்லாமே முடிஞ்சு எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனதுக்கு அப்புறமா இந்த பேட்டியை சன் நியூஸுக்கு அவரு கொடுத்திருக்காரு. சோ இந்த ஒரு ஆதாரமே போதும் செந்தில் பாலாஜி அவருடைய ஆதரவாளர்கள் அந்த கூட்டத்துக்கு உள்ள இருந்திருக்காங்க, மக்கள் போல அந்த கூட்டத்துக்குள்ள இருந்திருக்காங்க, கலவரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. சன் நியூஸுக்கும் அதுக்கப்புறமா பேட்டி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா மக்கள் எல்லார்கிட்டயுமே எழுப்பப்படுற இன்னொரு மிகப்பெரிய சந்தேகமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சம்பவம் நடந்தது பாத்தீங்கன்னா நடந்து முடிஞ்சு எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறப்ப கிட்டத்தட்ட ஒன்பது மணி வரைக்கும் ஆயிடுச்சு. சோ அடுத்த நாள் விடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை. இப்படி இருக்க எந்த ஒரு மருத்துவமனையிலுமே பாத்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேல உடல் கூராய்வு கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. ஆனா இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா மருத்துவர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பேர் வராங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே உடல் கூராய்வு நடத்துறதுக்கும் அதே போல மருத்துவர்கள் எல்லாருமே கரூர் அரசு மருத்துவமனையில தயார் நிலையில இருந்திருக்காங்க. ஸோ எப்பயுமே உடல் கூராய்வு ஏற்கனவே சொன்னது போல ஆறு ஏழு மணிக்கு மேல பண்ண மாட்டாங்க. ஆனா அன்னைக்கு செய்யப்பட்டிருக்கு. எப்படி இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு முன்கூட்டியே திமுகவினர்கள் அவங்க பிளான் போட்டு பண்ணதால எல்லாத்தையுமே தயார் நிலையில வச்சிருக்காங்களா அப்படின்னு இந்த சந்தேகமும் பாத்தீங்கன்னா எழுப்பப்பட்டிருக்கு. ஏன்னா வர்றவங்க எல்லாரையுமே உடனே உடல் கூராய்வு செஞ்சு அவங்க அவங்க வீட்டுக்கு அனுப்பி பாத்தீங்களா திமுகவினர்கள் எவ்வளவு வேகமா மக்களுக்கு அவங்க அந்த நிவாரணத்தை அந்த அடுத்தடுத்த விஷயங்களை வேகமா பண்ணி கொடுத்திருக்காங்க அப்படின்னு இதன் மூலியமா அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக எல்லாருமே தயார் நிலையில வச்சிருக்காங்க. சோ மருத்துவர்கள் உடல் கூராய்வு மட்டும் கிடையாது, ஆம்புலன்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆம்புலன்ஸ்கள், அதாவது கூட்டத்துக்கு உள்ள வந்த ஆம்புலன்ஸ் கிடையாது, மத்த வேற அரசு அவங்களுடைய ஆம்புலன்ஸ் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆம்புலன்ஸ் தயார் நிலையில இருந்திருக்கு. போன் பண்ண உடனே சர்ரு சர்னு ராக்கெட் மாதிரி நாற்பது ஐம்பது ஆம்புலன்ஸ்கள் vijay அவர் நடத்தின அந்த கூட்டம் நடந்த இடத்துக்கு உள்ள நாற்பது ஐம்பது ஆம்புலன்ஸ் வந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே உடனே தயார் நிலையில அவங்க எல்லாரையுமே மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போயிருக்காங்க. இதுவுமே கூட எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுல சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. எப்பயுமே கரூருக்குள்ள இவ்வளவு ஆம்புலன்ஸ் நடமாட்டம் மக்களை எப்பயுமே பார்த்தது கிடையாது. இவ்வளவு ஆம்புலன்ஸ் எப்படிடா வந்துச்சு, கேட்ட உடனே இவ்வளவு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் எப்படி கிடைச்சது அப்படின்னு அங்க கூட்டத்துல இருந்த மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்களே திகைச்சு போயிருக்காங்க. இவ்வளவு வேகமா திமுக அவங்க நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாத்துறாங்களா அப்படின்னு அந்த பரபரப்புல எல்லாருமே திமுக அரசை உடனடியாக அவங்க எல்லாருமே பாராட்டவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்ப லேட்டா மக்கள் எல்லாருமே யோசிச்சு பாக்குறப்பதான் இதுக்கு பின்னாடி திமுக அவங்களுடைய முன்கூட்டியே நடக்கும் அப்படிங்கிற அந்த திட்டம் சதி இருந்திருக்குமோ அப்படின்னு எல்லாருமே தற்போது யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மக்கள் எல்லாருமே இந்த விஷயத்த சோசியல் மீடியாவில தற்போது பேசவும் ஆரம்பிச்சுக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறமா இன்னொரு மிகப்பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரூர் மாவட்டம், அதாவது கோவை மாவட்டம் சேர்ந்த திமுக அவங்களுடைய கூடாரத்துல பாத்தீங்கன்னா அன்னைக்கு விடிய காலை, அதாவது இன்னும் விடிய கூட இல்ல, இந்த துயரமான சம்பவத்துல சிக்கினவங்க எல்லாருக்காக கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் உடனடியாக பாத்தீங்கன்னா அவங்க பிரிண்ட் அடிச்சு அந்த பேனரை விடிய காலையிலேயே பாத்தீங்கன்னா எழுப்பியிருக்காங்க. ஸோ அவ்வளவு குயிக்கா எப்படி இவ்வளவு ஒரு பேனரை ரெடி பண்ணி திமுகவினர்கள் அந்த பேனரை எழுப்பியிருக்காங்க. அந்த போஸ்டரை பார்த்த எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா அந்த போஸ்ட் போட்ட டைமிங்கும் சம்பவம் நடந்த டைமிங், அதுக்கப்புறமா அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்படி இந்த பேனரை ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற சந்தேகமும் மக்கள் கிட்ட எழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அடுத்த நாள் விடிய காலை ஞாயிற்றுக்கிழமை, இவ்வளவு சீக்கிரமா ஒரு விஷயத்த திமுக அவங்க செய்யறாங்கன்னா நிச்சயமா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்குமோ இருக்குமோ அப்படின்னு மக்கள் எல்லாருமே தற்போது அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய இந்த ஆதாரத்தை பார்த்து எல்லாருமே திமுகவினர்களுக்கு இதுல சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு எல்லாருமே தற்போது யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தபடியா மிக மிக முக்கியமாக தற்போது இந்த விஷயம் எல்லாமே வெளிவந்து மக்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் தற்போது வளர்த்துக்கிட்டு வர இந்த நேரத்துல இதுக்கு முன்னாடி களத்துல நின்று வேலை செய்த திமுக தொண்டர்கள், முக்கியமா கரூர் திமுக கேங் அவங்க எல்லாருமே மக்கள் தற்போது இதை பத்தி கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னதுமே கரூர் திமுக கேங் அவங்க எல்லாருமே ஒரு ஒருத்தரா தற்போது தலைமறைவு ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது எங்க நம்ம மக்கள் நடுவுல போனா அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நம்ம சிக்குவோமோ அப்படின்னு கரூர் திமுக கேங் அவங்க எல்லாருமே ஒரு ஒருத்தரா தற்போது தலைமறைவு ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு கரூர் மக்களை இந்த விஷயத்த சொல்றாங்க. முக்கியமா முன்னாடி நின்ற செந்தில் பாலாஜி அவர் கூட சம்பவம் நடந்தப்பதான் அவர் பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா செந்தில் பாலாஜி அவரும் தலைமறைவாயிட்டாரா, அவர் எங்க காணும் அப்படிங்கிற மாதிரி கரூர் மக்கள் எல்லாருமே செந்தில் பாலாஜி அவர் மேல கம்ப்ளீட்டாக அவங்க எல்லாருமே அவர் மேல இந்த விஷயத்துல நிச்சயமா செந்தில் பாலாஜி ஆதரவாளர் கும்பல்ல இருந்திருக்காங்க. வழக்கத்துக்கு மாறாக திமுகவினர்கள் இந்த விஷயத்துல செயல்பட்டிருக்காங்க அப்படின்னு மக்கள் எல்லாருக்குமே திமுக மேல சந்தேகம் தற்போது எழ ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்த விட ஃபைனலா செந்தில் பாலாஜி அவருடைய முகம், அதே போல அன்பில் மகேஷ் அவங்களுடைய முகம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரண்பாக இருக்கு. அதாவது ஒரு குற்றம் செஞ்சவன் அவர் முகத்தை பார்த்தாலே நம்மளால சில பேரால யூகிக்க முடியும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரியான சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு தான் செந்தில் பாலாஜியின் முகமும் அன்பில் மகேஷ் அவங்க இரண்டு பேருடைய முகமும் இருக்கு. இதை பாக்குறப்ப இதுக்கு முன்னாடி பார்க்காத முகமாக இருக்கே, முன்னுக்கு பின் முரண்பாக இருக்கே அப்படின்னு மக்கள் எல்லாருமே தற்போது vijay அவருடைய இந்த பொதுக்குழு கூட்டத்துல நடந்த இந்த மிகப்பெரிய கலவரத்துக்கு நிச்சயமா திமுகவினர்கள் ஏதோ ஒரு வகையில பின்னாடி இருந்திருக்காங்க அப்படின்னு மக்கள் இந்த விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமா தற்போது புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல தவெக தரப்பு அவங்களும் பாத்தீங்கன்னா திமுக மேல சந்தேகம் எழுப்பியிருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் அடுத்தடுத்து என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு.